வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது தீராத நோய்களை தீர்த்து வைக்கக்கூடிய சிவ மந்திர எந்திர பூஜை வழிமுறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? நீங்கள் என்ன விஷயன்றதை அடுத்தபடி நீங்கள் சொன்னாதான் நான் வந்து தேடி பிடிச்சி போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். எந்த தவறு செஞ்சுருக்குன்றது சொன்னாதான் நான் திருத்திக்கிறதுக்கு எனக்கும் கொஞ்சம் வழிவகை ஏற்படுங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோங்க. அதாவது என்னென்னா, பல நாளாக உங்களுக்கு வந்து தீராத பிரச்சனையாக இருக்குங்க. இந்த கை கால் வலி இருக்கும், கை கால் குடைச்சல் இருக்கும், அப்புறம் இந்த கண் வலி, வயிற்று வலி, அதுக்கு அடுத்து வந்து தலைவலி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் மருந்து மாத்திரை போட்டால் சரியாயிடுமே சொல்லி யோசிப்பீங்க. அப்படி மருந்து மாத்திரை போட்டுமே சும்மா சும்மா வந்துக்கிட்டு இருந்துச்சுனாக்க அதுக்கு நம்ம ஒரு மாற்று வழிகள் வந்து பண்ணி தான் ஆகணும். ஒரு மாத்திரை போடுறோம்னா அந்த மாத்திரை வந்து முழுசாக நம்மளுக்கு குணமாகறதுக்கு உதவி இருக்கணும், உதவி நம்மளுக்கு செய்யணும் இல்லையா? அது போட்டுமே சும்மா போட்டுக்கிட்டு தான் நம்ம உடல் என்னங்க ஆகிறது மருந்து மாத்திரை போட்டுக்கிட்டு இருந்தா. அந்த காரணத்தினால நோய்க்கு வந்து நம்ம மருந்து மாத்திரைகளாகப்பட்டு சாப்பிடணும், பேய்க்கு இந்த மந்திர முறைகளை தான் நம்ம கையாளணும். அந்த காரணத்தினால இந்த முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். மிக சிறப்பாக இருக்குங்க, நல்லாவே இருக்கும். நல்லா கை கண்ட அனுபவ முறை நல்லா இருக்குங்க, பண்ணுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று சுபஹோரை, சுக்கிரஹோரை, குரு ஹோரையை வந்து பார்த்துக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்று பார்த்துக்கிட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் வந்து காட்டியிருக்கேன் பாருங்கள் எந்திரம். அது முக்கோண சக்கரம் போட்டு, அதாவது உள்ளுக்குள்ளே மூணு விஷயங்களாகப்பட்டது இருக்கு இல்லையா, மூணு முக்கோணங்களாகப்பட்டது வந்திருக்கு. அதுக்குள்ளே ஒரு வட்டம் போட்டு ஓம் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து சுற்றியும் இந்த மந்திரம் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா. அந்த மந்திரத்தை அந்த மாதிரி எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சிட்டு அது சாப நிவர்த்தி பண்ணி சுத்தி பண்ணி எடுத்துட்டு இந்த எந்திரத்துக்கு காவு கொடுக்கணுங்க. எலுமிச்சை பழ காவு வந்து கொடுத்துக்குங்க. சாப நிவர்த்தி பண்ணிவிட்டு எலுமிச்சை பழ காவு கொடுத்துக்கிட்டு இப்போ நம்ம ஒரு இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்துக்கு வந்து நீங்கள் 10,008 உருவோ இல்லை 1008 உருவோ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க, ஒன்றுமே இல்லை. சிம்பிளாக ஒரு 27 முறை தான். அதாவது நம்ம பூஜாரிகளும் இந்த சாதாரணமாக இருக்கக்கூடிய பூஜாரிகள், கோயில் பூஜாரிகளும் வந்து இந்த முறையை தான் வந்து பண்ணுவாங்க. இப்போ நம்மளுக்கு ஆபத்து காலங்களுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு டைம் இல்லாத டைமில் நேரங்களில் நம்ம இந்த மாதிரி முறைகளாகப்படுறது நம்ம பண்ணி கொடுப்போமா. நானே கூட இந்த மாதிரி விஷயங்களாகப்படுறது பண்ணி கொடுப்போங்க. சரியா? இது அந்த தகவலோட அளவு என்னன்னா, இது வந்து தாயத்தில் போட்டு கொடுக்கக்கூடிய முறை தாங்க. இந்த எந்திரத்தை நீங்கள் தாயத்தில் போட்டு கொடுத்தாலும் நல்லா சிறப்பாக வேலை செய்யும். ஒரு 27 முறை இந்த மந்திரத்தை, அதாவது ஸ்க்ரீன்லேயும் வந்து வரும் மந்திரம் பாருங்கள்.
இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து 27 முறை உருவேற்றி கொடுத்தால் போதுங்க. நல்லா சிறப்பாக நல்லாவே வேலை செய்யும் இந்த மந்திரமாகப்பட்டது. சரியா? இந்த எந்திரத்தை வந்து ஒரு 1க்கு 2 இன்ச்சு அளவில் இருக்கக்கூடிய அல்லது 1.5க்கு 2 இன்ச்சு அளவில் தகடை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது கட் பண்ணக்கூடாது, கத்திரியில் வச்சு கட் பண்ணக்கூடாது, நூல் கொண்டு மடித்து கட் பண்ணிக்கிங்க எந்திரத்தை. சரியா? எந்த ஒரு கிழிசலும் ஒடிசலும் இல்லாத அளவுக்கு க்ளீனாக பார்த்து எந்திரத்தை வந்து வெட்டிக்குங்க, கட் பண்ணிக்கங்க. அதாவது நூலில் கிழிச்சாலே எந்திரமாகப்பட்டது கிழிஞ்சிரும். சரியா? இந்த எந்திரத்தை நீங்கள் வந்து வரைஞ்சிட்டு அது சுத்தி முறையாக பண்ணி, அதாவது சுத்தி முறைனாக்க முதல் எலுமிச்சப்பழ சாறு, அதுக்கடுத்து பால், அதுக்கடுத்து பன்னீர், அதுக்கடுத்து இளநீர், இளநீருக்கு அடுத்து தண்ணீர், இதெல்லாம் வந்து போட்டு கழுவி எடுத்துட்டு இதுக்கு சாப நிவர்த்தி மந்திரத்தை வந்து சொல்லிட்டு அதுக்கு இந்த எலுமிச்சப்பழ இந்த எந்திரத்துக்கு ஒரு எலுமிச்சப்பழத்தை அறுத்து குங்குமம் தடவி ரெண்டு பக்கமும் வச்சிடுங்க. தலப்பு மாற்றி வச்சுட்டீங்கன்னா இதுதான் காவு விஷயங்களாகப்பட்டது கொடுக்குறது. நீங்கள் வந்து எலுமிச்சப்பழத்தை புடிஞ்சு விட்டீங்கன்னாக்கா நீங்கள் இருக்கக்கூடிய இடமாகப்பட்டது கொஞ்சம் சுத்தம் இல்லாத மாதிரி ஆகிடும். அதனால் அரிஞ்சு ரெண்டு பக்கமும் இந்த எந்திரத்துக்கு வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ ஸ்க்ரீனில் வரக்கூடிய மந்திரத்தை ஒரு 27 முறை உச்சரிங்க. சரியா? இதுக்கு உண்டான மந்திரம் என்னாக்க ஐம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சிவாய நம ஓம். இது தாங்க இதுக்கு உண்டான மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு 27 முறை நீங்கள் இந்த தகட்டுக்கு உருவேற்றிட்டு அதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்க, இந்த வில்வ மரத்து பட்டை இருக்குது பார்த்தீங்களா, வில்வ மரத்து பட்டை, அந்த பட்டை கொஞ்சம் போல எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த தாயத்துக்குள்ளே கொஞ்சம் போட்டுங்க. அதுக்கடுத்து பச்சை கற்பூரம் இருக்குல்ல, பச்சை கற்பூரத்தை ஒரு துண்டு சின்னதாக ஒடிச்சு இந்த தாயத்துக்குள்ளேருந்து போட்டுக்குங்க. இந்த எந்திரத்தை மடித்து சுருட்டி இந்த தாயத்துக்குள்ளே வச்சுக்கிட்டு அது கூட இந்த வில்வ மரத்து பட்டை கொஞ்சமாக வில்வ மரத்தோட பட்டை, அதுக்கடுத்து கொஞ்சம் போல் பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் அடைச்சி வச்சுக்கோங்க. அடைச்சி வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னாக்க ஒரு டம்ளர் எடுத்துக்க. இப்போ நோய் நொடி தீர்க்கிறதுக்காக தான் இது. சரியா? குறிப்பிட்ட நபருக்கு நீங்கள் தாயத்தை வந்து போட்டு கொடுத்துருங்க. போட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னாக்க உள்ளுக்கு வந்து மருந்தாக கொடுக்கணும் இல்லையா? மருந்தாக கொடுக்கறதுக்காக என்ன செய்றீங்கன்னா கொஞ்சம் போல் விபூதி எடுத்துக்கங்க. விபூதியை வந்து கொஞ்சம் போல் ஒரு 50 கிராம் அளவுக்கு விபூதி எடுத்துக்கங்க. விபூதி எடுத்துக்கிட்டு அந்த விபூதியை வாழை இலையில வந்து பரப்பிக்கிங்க, அல்லது வெற்றி இலையில கூட அந்த விபூதியை வந்து பரப்பிக்க. நல்லா பெருசாக இருக்கக்கூடிய வெற்றி இலையில இந்த விபூதியை வந்து பரப்பிக்கிங்க. பரப்பிக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னாக்க விபூதியோ அல்லது வாழை இலையோ அல்லது வெற்றிலையோ அல்லது மாவிலை, இது மூணுத்துல ஏதாவது உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் அது மேலே இந்த விபூதியை வந்து பரப்பிக்கிட்டு அது மேலே இந்த எந்திரத்தை வந்து எழுதிக்கிங்க. எந்திரத்தை வந்து எழுதிக்கிட்டு இதுக்கு ஒரு 27 உரு வந்து உருவேற்றுங்க. உருவேற்றிட்டு என்ன செய்றீங்கன்னா நம்ம டம்ளர் இருக்கு இல்லையா, எச்சில் படாத டம்ளர், அந்த டம்ளரில் கொஞ்சம் போல் நல்லா சுத்தமான தண்ணி எடுத்து வந்துட்டு கொஞ்சம் போல் இந்த விபூதி ஒரு சிட்டிகை விபூதி எடுத்து நீங்கள் அந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுக்குங்க. ஒரு டம்ளரில் வந்து தண்ணி நிரப்பி வச்சுருக்கீங்கல்ல, அதுக்குள்ளே வந்து இந்த டம்ளருக்குள்ளே போட்டு அந்த நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இப்போ அந்த தண்ணியில் வந்து போட்டுறீங்க. ஒரு சிட்டிக்கு விபூதி எடுத்துட்டு வெளியே வந்து இப்போ அருகம்புல் இதுக்கு தேவை. ஒரு 3 பிடி அருகம்புல், ஒரு 3 கிலோ அருகம்புல் நல்லா சுத்தமாக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கங்க. 3 கிலோ அருகம்புல் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த தண்ணியும் அந்த டம்ளரில் வந்து வச்சுருக்கீங்களா, தண்ணியும் அந்த விபூதி போட்டு வச்சுருக்கீங்களா டம்ளரில், அதில் வந்து இந்த 3 அருகம்புல்லையை வந்து போட்டுக்குங்க. நீட்டாக இருக்கணும், போட்டுக்குங்க. இதை வந்து நீங்கள் மந்திரம் சொல்லி முடிச்ச அப்புறம் நீங்கள் இந்த அருகம்புல்லை வந்து அருகம்புல்லால் இந்த தண்ணியை வந்து கலக்கணும். சரியா? இந்த அருகம்புல்லை வந்து நீட்டாக வந்து போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு 27 முறை நீங்கள் உச்சரிங்க. உச்சரிச்சுட்டு இந்த அந்த தண்ணியை வந்து ஒரு 3 முறை நீங்கள் வந்து நல்லா க்ளீனாக வந்து கலக்கி விடுங்க. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வந்து கலக்கி விடுங்க. சரிங்களா? கலக்கி விட்டுட்டு குறிப்பிட்ட நபர் யார் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக இந்த விபூதியை வந்து நீங்கள் உருவேற்றி கொடுத்துருக்கீங்களா 27 முறை, அந்த விபூதியை வந்து கொடுத்துருங்க. தனியாக வந்து கட்டி கொடுத்துருங்க. கட்டி கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் போல் தினந்தோறும் இந்த மாதிரி கிளாஸில் வந்து கலந்து இந்த அருகம்புல் கொண்டு நீங்கள் கலக்கி கலக்கி காலையும் மாலையும் இருவேளையும் குடிக்கிறதுக்கு குடுக்க சொல்லணும். ஒரு 5 நாட்களோ அல்லது ஒரு 7 நாட்களோ இந்த விபூதி கலந்த தண்ணீரை வந்து நீங்கள் குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்கள் மேலே இருக்கக்கூடிய பிணியாகப்பட்டது அறவே நீங்கிடும். அந்த நோயாகப்பட்டது வந்த இடம் தெரியாமல் விலகி போயிடுங்க. அந்த நோயாகப்பட்டது, அந்த வலிகளாகப்பட்டது உங்களுக்கு இல்லாமலே இருக்கும். வயிற்று வலி, கால் வலி, முழங்கால் வலி, தலைவலி, பல்வலி, இந்த மாதிரி ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் இருக்கும் இல்லையா? மருந்து மாத்திரை போட்டுமே சரியாகாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இது மூலியமாக நீங்கள் தீர்த்துக்கலாம். இப்போது நீங்கள் தினந்தோறும் உங்கள்கிட்ட வந்து பண்ணிட்டு போக முடியாது இல்லையா? அதனால இந்த விபூதி நீங்கள் மந்திரிச்சு கொடுத்துருக்கக்கூடிய விபூதியை அவங்ககிட்ட கொடுத்துருங்க. தினந்தோறும் ஒரு 7 நாட்களுக்கோ அல்லது 5 நாட்களுக்கோ இந்த மாதிரி டம்ளரில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு சிட்டிகை விபூதியை வந்து போட்டுக்கிட்டு அருகம்பில்லால் வந்து இவங்கள சாமியை நினச்சி சிவனோட மந்திரத்தை சிவன் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு கூட சொல்லி, அல்லது ஓம் சிவாய நம சிவாய நம கூட சொல்லி, எதான ஒன்று மந்திரத்தை, சிவனோட மந்திரத்தை ஓம் ஸ்ரீ கங்காதரனே போற்றி, ஓம் ஸ்ரீ நீலகண்டனே போற்றின்னு சொல்லி அவங்க அந்த தண்ணீரில் வந்து இந்த விபூதியை வந்து கலக்கி, இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரமெல்லாம் அவங்களுக்கு வாயில் வராது, சொன்னாலும் புரியாது, அவங்களுக்கு இது பண்ண முடியாது, புரிஞ்சுக்கிற அளவுக்கு முடியாது இல்லையா? ஒரு ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கக்கூடியவங்களுக்கு எளிமையாக இருக்கும். சும்மா ஏனாதானான்னு சொல்லிட்டுனா அன்றாடம் வேலைக்கு வெட்டிக்கு போயிட்டு வரவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிலைப்பாடுகள்லாம் வந்து இருக்காது, மனசுக்குள்ள ஒருமைப்பட்டு இருக்காது. அதனால் வந்து சொல்கிறேன், சும்மா இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டு தண்ணியை வந்து கிளாஸில் ஊற்றி இந்த ஒரு சிட்டிகை விபூதி எடுத்து தண்ணியில் போட்டு அருகம்புல்லால் கலக்கி இவங்களை காலையும் மாலையும் ஒரு 7 நாட்களுக்கு காலையும் மாலையும் உள்ளுக்கு எடுத்துக்க சொல்லி உள்ளுக்கு எடுத்துக்க சொல்லுங்க, குடிச்சிக்க சொல்லுங்க. குடிச்சிக்கிட்டே வந்தாங்கனாக்க குறிப்பிட்ட நாளில் இவங்களுக்கு இருந்த அந்த பிரச்சனையாகப்பட்டது அறவே தீர்ந்து விடும், அவங்கள விட்டு அறவே விலகி போயிடும். சரியா? இது வந்து ஒரு நல்ல முறைங்க, கை கண்ட அனுபவ முறை நல்லாவே இருக்குங்க. சரியா? இந்த முறையாகப்பட்டதை பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கே நல்ல உற்சாகமாக இருக்கும். சுவாமி கொடுத்த விஷயங்களாகப்பட்டது நல்லா கரெக்டாக தான் இருக்குது, நல்லா வேலை செய்து சந்தோஷம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பாராட்டு தெரிவிக்கிற வகையில் உங்களுக்கு இதோட ஆற்றலாகப்பட்டது இருக்குங்க. சரியா? அதனால அடுத்த அடுத்த பதிவுகளில் வந்து இன்னும் ஏராளமான உபாசனை மந்திரங்களும் வசிய காரியங்களும் வந்து பதிவிடுறதா இருக்கு. அந்த காரணத்தால் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த நல்ல பதிவோடு சந்திக்கின்றேன்.